குமரபாளையம் சட்டசபை உறுப்பினர் மரியாதைக்குரிய அண்ணன் அண்ணமணி அவர்களும் நாமக்கல் மாவட்ட கழகம் இவர்களின் நல்லாசி பெற்ற உங்களுடைய வெற்றி வேட்பாளரான சகோதரர் அசோக் குமார் அவர்கள் காலையிலிருந்து ஒவ்வொரு பகுதியும் மாறி மாறி நான் வந்து கழகத்துக்காக கழகத்தின் அனைத்து வெற்றி வேட்பாளர்களுக்காக பிரச்சாரம் செய்து வரும்போது தொகுதி என் கவனத்துக்கு வரலை திரும்ப மன்னிப்பு வேட்பாளர்களும் எடப்பாடியார் அவர்கள் அண்ணன் தங்கமணி அவர்கள் அவ்வளவு உன்னிப்பா பார்த்து மக்களுடைய சேவையில் மற்றும் அவங்களுடைய முக்கியமான ஒரு லட்சியமா எடுத்து செயல்படக்கூடியவர்கள் மக்கள் மத்தியில இருக்கிறவங்க வேற எங்கேயோ இருந்து தேர்தல் நேரத்துக்கு மட்டும் வந்து அப்பப்ப வந்து பாத்துட்டு போறவங்க பாடுபட்டு சேவை செய்யக்கூடிய அப்படிப்பட்ட அருமையான வேட்பாளர்களை தான் தேர்ந்தெடுத்து மக்களுக்காக கொடுத்திருக்கிறாங்க அண்ணன் தமிழ்மணி அவர்களுக்கு உங்களுடைய வாக்குகள் பத்தொன்பதாம் தேதி அளித்து உங்களுக்கான ஒரு அருமையான ஒரு தீர்ப்பாக நீங்க அமைக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய வேண்டுகோள் ரொம்ப அதிகமான நேரம் நம்ம கிட்ட இல்லை அதுக்காக சுருக்கமா ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் நான் உங்ககிட்ட சொல்ல விரும்புறேன் உங்களுக்கான ஒரு முடிவு தமிழகத்தின் எதிர்காலத்துக்கான ஒரு முடிவு அனைவருக்காக ஒரு மிக முக்கியமான எழுச்சி குரல் நம்ம எல்லாரும் சேர்ந்து சொன்னா ரொம்ப அருமையாக இருக்கும் ஒற்றை விரலால் ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம் வாக்களிப்போம் நல்ல புரிந்து கொண்டு இப்போ ஆளும் திமுக மனதில் வைத்துக் கொண்டு வரும் பத்தொன்பதாம் தேதி இலை சின்னத்தில் உங்களுடைய வாக்களித்து உங்களுடைய வெற்றி வாய்ப்பாளர்கள் மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்துல நீங்க வெற்றி பெறுமாறு செய்யணும்

நன்றி நன்றி